செய்யனத்தளிர் செய்வினை சுடுமலா உய்வகேதரே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிரானோடு அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் என்னை பிறழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. மகான் பரனூர் மகாத்மா ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளோட நினைவாக வந்து அவர் மகாசமாதி நினைவாக திருவண்ணாமலையில் காலை சிற்றுண்டி பிரேக்ஃபாஸ்ட் அன்னதானம் வந்து நான் ஸ்பான்சர் பண்ணி தவசிவா சேனல் மூலமாக அது நடந்தது. அதை வந்து நான் இதோட அதில் வந்து ஒரு போர்ஷன் வந்து நான் அப்பெண்ட் பண்ணுறேன், அதை பாருங்க. அவரோட சேனலில் அந்த ஃபுல் அன்னதானம் கவரேஜ் வரும், அதையும் வந்து ஆஸ்திக அன்பர்கள் பாருங்க. இது என்ன விஷயம் அப்படின்னாக்க, நம்ம சேனலில் வந்து எதேச்சையாக கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் மகாசமாதி அடையிறதுக்கு முதல் நாள் ஈவினிங், அதாவது ஆவணி ஆட்டம் அன்னைக்கு முதல் நாள் ஈவினிங் ஆகஸ்ட் மாதம் அவர் ரமணாசிரமத்தில் அருணாச்சலத்தில் வந்து இருந்த அந்த அனுபவங்கள், கணேசன் அண்ணாவோட அவருக்கு இருந்த ஆன்மீக அனுபவங்கள், அதெல்லாத்தையும் நான் வந்து ஒரு தொகுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து, அதாவது அன்றைக்கே வந்து ஒரு 1 AM 2 AM வந்து அவர் மகாசமாதி ஆயிட்டார். அதை வந்து விஷயம் தெரிஞ்சு அடுத்த நாள் வந்து அந்த நெகிழ்ச்சியான அனுபவத்தை நான் பகிர்ந்துட்டேன். எஸ்பெஷலி இந்த ராதாகிருஷ்ணன் படம், அதை படத்தை வச்சு நான் அவர் ஒன் ஆஃப் the living மகாத்மாஸ்ன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ வந்தது. அதுதான் அந்த லாஸ்ட் வீடியோ, அவர் இருக்கும்பொழுது வந்த வீடியோவாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 6-7 ஹவர்ஸ்க்கெலாம் அவர் மகாசமாதி ஆயிட்டார். அந்த நெகிழ்ச்சியான சம்பவத்தை, உருக்கமான சம்பவத்தை வந்து நான் வந்து நினைவு கூர்ந்து அடுத்த நாள் வீடியோ போட்டிருந்தேன். இந்த ரெண்டு வீடியோவுமே வைரல் ஆனதுனால எனக்கு வந்து மானிட்டைசேஷனில் வந்து ஒரு அமௌண்ட் வந்தது. அதாவது வந்து ரொம்பலாம் கிடையாது, விதின் $100 வந்தது. அதாவது உங்களுக்கே தெரியும், மினிமம் பேமெண்ட் $100க்கு அப்புறம் தான் யூடியூப் ரிலீஸ் பண்ணுவான். அந்த கிருஷ்ணபிரேமி சுவாமிகள் சொன்ன அந்த போர்ஷன் வீடியோஸ்லேயும் டாலர்ஸ் கொஞ்சம் நிறையா வந்தது. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டுருக்கிற வீடியோஸ்க்கெலாம் $1 $2ன்னு ஆட் ஆகி டைம் ஆகும். 6 மாதம் கழிச்சு இப்போ தான் வந்து அந்த பேமெண்ட் வந்து அவள் டேக்ஸ்க்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணான். அந்த மினிமம் தான் வரும் பேமெண்ட், $100 தான் வரும். அதுதான் அவள் வந்து டேக்ஸ்க்கு அப்புறம் வந்து $95 ரிலீஸ் பண்ணான். அதுலேருந்து ஒரு போர்ஷனில் தான் இந்த அன்னதானம் நான் பண்ணுறேன். அதாவது என்னன்னாக்க, நிறைய பேர் வந்து அந்த ஆஸ்திகா வந்து மோட்டிவேட் பண்ணியிருந்தேன், நிறையா ராதே கிருஷ்ணான்னு சொல்லியிருந்தேன். மேபி ஒரு 1% வந்து இது கமர்ஷியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தா. அவளை சொல்லி தப்பு கிடையாது, உலகம் அப்படி இருக்குது இப்போது. ஆனால் வந்து யூடியூப் டேட்டா வந்து ஒன்றுமே பொய் சொல்ல முடியாது. அந்த டேட் டைம் ஸ்டாம்ப் எல்லாமே அவைலபிளாக இருந்தது என்னோடய வீடியோவில். அதனால் 2 வீடியோவுமே வைரல் ஆச்சு ஆக்சுவலாக. இப்போ என்னன்னாக்கா, அந்த அமௌண்ட் டொனேஷன் கலெக்ட் ஆனதுலேருந்து சரி ஒரு நல்ல காரியமாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து பண்ணுறேன். இது வந்து ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட பரிபூர்ண அனுகிரகம் தான், வேறு எதுவுமே கிடையாது. அன்னதானம் நம்ம நிறைய பண்ணணும்.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நான் இந்த சேனலில் வந்து நான் வந்து மானிட்டைசேஷன் எனேபிள் பண்ணதே இந்த கூகுள் அனலிட்டிக்ஸ் ஒர்க் ஃப்ளோ எல்லாமே பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா வந்து வைரல் வீடியோஸ், அதாவது இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ், அப்புறம் வந்து இந்த சினிமா ரிவ்யூஸ், இந்த மாதிரி இருக்கிறது, இந்த குக்கிங் ரிவ்யூஸ், இதுக்கெல்லாம் தான் வந்து 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்னு போய் அவளுக்கு தான் ஜென்ரலாக வரும் மானிட்டைசேஷன்லாம். இந்த மாதிரி ஆன்மீக சேனலுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். அது சொல்லி தப்பு கிடையாது. இப்போ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போ வந்து 12,000 இருக்கேன், அதனால் ரொம்ப கம்மியாக தான் மூவ் ஆகும் எப்போவுமே. அதுலேயுமே வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுங்கிறதே வந்து எனக்கு ஒரு வருஷம் எனேபிள் பண்ணதுக்கப்புறம் வந்தது. அதையுமே நான் வந்து யார் யாரெல்லாம் பேட்டி எடுத்தேனோ, ஷியாமலா பாட்டி, இளமாறன் சுவாமிகள், அதுக்கப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக மாரிமுத்து சரவணன் சுவாமி, இப்போ யார் யார் இது பண்ணேனோ அவளுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு நான் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நேரில் பார்த்து கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து அவளுக்கு கொடுக்கறதுக்கும் ஒரு ஸ்கோப் இருக்குது. என்னென்னாக்கா இது அவ ஆன்மீகமாக பகிர்ந்துண்டா, அதை நம்ம வந்து பாடல்களாக போட்டேன் இளமாறன் சுவாமிகளோட இது, ஷியாமலா பாட்டி யோகம் பற்றி பகிர்ந்துண்டா. சரி, அதை ஒரு நம்மளாம் தர்மம் பண்ணுறதுக்குன்னு சிந்தனை வரப்போகிறது இல்லை, அதனால் இதை வந்து நம்ம ஒரு மானிட்டைசேஷன் தெரிஞ்சுக்கலாம்னு எனேபிள் பண்ணதுனால அதை வந்து நான் இது பண்ணினேன். அதாவது என்னோட ஸ்பீச் வீடியோஸ்க்கும் நிறைய வரும், இதுக்கும் வரும். ஆனால் எல்லாமே சேர்த்து வரும்னா எப்படி, ஒரு நாள் ஒரு சென்ட், 2 சென்ட், அரை டாலர், இப்படி தான் ஒரு வருஷம் ஆச்சு அது வந்ததுக்கு. அது கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அது நான் வந்து அந்த அமௌண்ட்லாம் டிஸ்ட்ரிபியூட் அது வந்துருத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது ஏதோ பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட இந்த எதேச்சியாக போனதுல இதில் வந்து ஒரே ஸ்பெல்ல கொஞ்சம் வந்தது. ஆனால் அது ஃபுல்லாக $100 ஆனும் இல்லையா? அந்த என்னதான் அண்ணாவோட வீடியோவில் இப்போ $30 வந்துருந்ததுன்னா அது $95, அதாவது $100 த்ரெஷோல்டு வந்தது தான் அவன் ரிலீஸ் பண்ணுவான். அது ரிலீஸ் பண்ணது இப்போ ஜான்வரியில் வந்ததுனால இப்போ உடனே அதுலேருந்து வந்து அந்த போர்ஷனை நான் எடுத்து இந்த அன்னதானம் பண்ணுறேன். அதனால் இது வந்து ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட செயல் தான். இதில் என்னோட ஃப்ரீவில் அப்படிங்கிறதே எதுவும் கிடையாது. இதை பார்த்துட்டு எல்லாரும் நிறையா அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தர்ம சிந்தனை வரணும், ராதாகிருஷ்ண நாமத்தை சொல்லணும், அருணாச்சல சிவ நாமத்தை எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்கணும். சிவபுராணம் படித்து அருணாச்சல சிவ நாமத்தை சொல்லி மகேஸ்வர பூஜை, சிவத்துண்டு அன்னதானம் பண்ணுறதுல பெரிய புண்ணியம், சிவபுண்ணியம் கிடைக்கிறது, சிவகதி கிடைக்கிறது, எல்லா தோஷங்கள் நவகிரக தோஷங்கள்லாம் நம்மளுக்கு நீங்கிறது. பரிகாரம்னு வேறு இடம் தேடியே போக வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு அன்னதானம் பண்ணுற சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. தவசிவா நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, அவர்கிட்ட வந்து நம்ம அந்த ஃபோட்டோஸ்லாம் கொடுத்து பாடல்கள்லாம் கொடுத்தா பொறுமையாக போடுவார் அந்த பஜனை பாடல்கள்லாம். அதே மாதிரியே வந்து அவரோடதுல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, லிமிட்டட் பட்ஜெட்லேருந்து எல்லாமே. அதனால் நான் வந்து ஏற்கனவே சம்பூர்ணம் மாமி அப்படின்னு என்னோட கிரேட் அங்கிளோட ஒய்ஃப் மாமின்னு தான் நான் கூப்பிடுவேன். எங்கள் அம்மாவோட மாமி, மாமி சம்பூர்ணம் மாமி.
ஜீவரம் திருச்செந்துறை அக்ரஹாரத்தில் இருந்தால் அவளும் பெரிய சிவபக்தை. அவள் போனும்பொழுது அந்த விதின் 10 டேஸில் நான் வந்து ஒரு அன்னதான கைங்கரியம் அது நான் என்னோட தனி ஸ்பான்சர்ஷிப்பில் பண்ணியிருந்தேன். இப்போது ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவோட வீடியோஸ்லேருந்து வந்த அமௌண்ட்டை நான் இந்த அன்னதானம் பண்ணுறேன். எல்லோரும் அந்த வீடியோவையுமே பார்த்து அவரோட சேனலில் இருக்கிற வீடியோவையும் பார்த்து அவரையும் மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இப்போது அன்னதானத்துக்கு. விதின் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை இல்லாமல் இல்லை நீங்களே கூட தனியாக பிஸ்கெட் கொடுக்கலாம், பழம் கொடுக்கலாம், ப்ரெட்டு கொடுக்கலாம், கேக் கொடுக்கலாம். நிறைய வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கிறவா இயலாதவாளுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்னதானத்தை நம்ம வந்து பண்ணோம். அன்னம் பகுமேர் ஹுதா அப்படின்னு சொல்லி தைத்திரிய உபனிஷத்துலேயே வருது, அகமன் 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 நாதோ அப்படின்னு. அதனால் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதை குவிக்காக சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. லாபமே கப்புறம் லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிரணோட அருணாச்சலா ஏன் இந்த உறக்கம் இணைப்பிறருக்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.
ஓம் நம சிவாய. இன்னைக்கு வந்து பரனூர் மகாத்மா Sri Krishna Premi swamigal அவருடைய சமாதி நினைவாக இன்னைக்கு வந்து பெங்களூர்லேருந்து Krishna San ஐயா வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காரு. பொங்கல் ஒரு 100 பேருக்கு மேலே, சாம்பார், திக்கான சாம்பார், சட்னி இருக்குது, கேசரி இருக்குது, காஃபி, பால் காஃபி, மில்க் காஃபி இருக்குது, தண்ணீர் இருக்குது. நம சிவாய. அண்ணாமலையார் கரோகரா. எல்லாரும் சாப்பிடுங்க. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. அதை வந்துட்டோம் வந்துட்டோம். அண்ணாமலையா இருக்கு, உண்ணாமலையம்மன் தாய்க்கு, அண்ணன் விட்டு அடியா இருக்கு. ஓம் நம சிவாய. சாமி, இன்னைக்கு வந்து பரனூர் கிருஷ்ண சுவாமிகள், மகாத்மா கிருஷ்ண சுவாமிகள் ஐயா வந்து அவருடைய சமாதி நிலை நினைவாக இன்னைக்கு வந்து பெங்களூர்லேருந்து
அதெல்லாம் திறக்காதீங்க.
Krishna San ஐயா வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. திறங்க திறங்க. காற்று ஏர் வரும், அப்பதான் தண்ணி வரும். ஓம் நம சிவாய.
நவரு இதான் அங்கே தெரியல, எப்படி என்ன எப்படி
சாம்பார் சட்னி போடுங்க சுவாமி.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
ஓம் நம சிவாய. கேசரி நீங்களே வேணா போட்டுங்க.
காட்டுங்க.
ஆ வாங்கிக்கோங்க. சட்னி சாம்பார் வாங்கிங்க, கேசரி போட்டுங்க, காஃபி இது இருக்குது, காஃபி இருக்குது, சாப்பிடுங்க. ஆ நமச்சிவாய் சார். போதுங்களா? சட்னி சாம்பார் வாங்கிங்க, காஃபி வாங்கிங்க. இன்னைக்கு பரனூர் மகாத்மா ஸ்ரீ கிருஷ்ண சுவாமிகள் அவருடைய சமாதி நினைவாக இன்னைக்கு பெங்களூர்லேருந்து இன்னைக்கு Krishna San ஐயா வந்து இன்னைக்கு காலை உணவு கொடுத்துருக்காரு. ஒரு 100 பேருக்கு மேலே. எல்லாரோட ஆசீர்வாதமும் நமசிவாய் ஃபேமிலி கிடைக்கணும்.